எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது நம்ம வீடுகளில் தீய சக்தியினுடைய தாக்கம் குடிகொண்டிருக்கு அப்படிங்கிறத எந்த குறிப்பிட்ட அறிகுறிகளை வைத்து கண்டு கொள்ளலாம், அறிகுறி தென்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை எப்படி நம்ம சரி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக எல்லாருக்குமே கவலை தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை அப்படிங்கும் பொழுது ஒரு விதமாக துவண்டு போயிடுவோம். ஒரு படி மேலே ஏறும் பொழுது பத்து படி கீழே சரியுது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எல்லாருடைய மனதிலுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் தகர்த்தெறியப்படுது தான். இப்படி இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு நீங்கள் ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது சரி, இல்லை அடிப்படையாக கொஞ்சம் யோசிக்கும் பொழுது சரி, வீட்டில் தீய சக்தியினுடைய தாக்கம் இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. தீய சக்தியினுடைய தாக்கத்தை நம்ம சரி செய்து கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே நம்ம முன் வைக்கக்கூடிய கால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேலே மேலே ஏறி போயிட்டே தான் இருக்குமே தவிர சரிவு அப்படிங்கிறது ஏற்படவே ஏற்படாது. அப்படி அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அறிகுறிகள் இருக்கா, முன்னேற்றமே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுதும், மனதளவில் நீங்கள் ரொம்பவுமே சோர்வாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் பொழுதும் இப்போ நான் சொல்லக்கூடிய அறிகுறிகள் இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை எப்படி சரி செய்து கொள்ளலாங்கிறதுக்குண்டான பரிகாரத்தையும் கூடவே சொல்லியிருக்கிறேன். அதனால் கவனமாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல் முக்கியமான அறிகுறி, இப்போ வீட்டில் யாருக்காவது அடிக்கடி உடல்நல உபாதைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம எத்தனையோ விதமான வைத்தியங்களை செய்தாலுமே எதுவுமே சரியாகலை அப்படின்னு சொன்னாலோ, இல்லை முகம் பொலிவிழந்து ரொம்பவுமே ஒரு துவண்ட நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்லேயும் சரி அவங்களுக்குள்ளேயும் சரி துஷ்டசக்தியினுடைய தாக்கம் வேரூன்றி இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த விஷயத்தை எப்படி சரி செய்து கொள்ளலாம், அந்த தீய சக்திகளை எப்படி விரட்டி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமான தண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா அதில் ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தையும் கொஞ்சம் கல்லுப்பையும் துளசி இலைகளையும் போட்டுட்டு பூஜை அறையில் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்திடணும். இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா வீட்டில் எல்லா இடங்கள்லையும் தெளிச்சு விடணும். அதில் கொஞ்சம் நீரை சேர்த்து கல்லுப்பு கொஞ்சம் கரைந்தது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஒரு மாதிரி குடிக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க அது கூட கொஞ்சம் தண்ணீரையும் சேர்த்து பருகுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்து கொண்டே வரும் பொழுது ஒரு மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக செய்துக்கிட்டே வாங்க. இப்படி நம்ம செய்து கொண்டே வரும் பொழுது கண்டிப்பாக வீட்டில் தீய சக்தியினுடைய தாக்கமும் தீரும். மனதளவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள், நமக்குள்ள இருக்கக்கூடிய துஷ்ட சக்தியினுடைய தாக்கம், இது அனைத்துமே வேறறுக்கப்படும். அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான அறிகுறி, இப்போ நிறைய நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அக்கம் பக்கத்து வீடுகளில் வந்து வைக்கக்கூடிய உணவை சாப்பிட்றதுக்காக காகம் விரைந்து பறந்து வரும். ஆனால் நம்ம வீட்டில் தினமுமே காகத்திற்காக உணவு வைத்தாலுமே அந்த உணவை உட்கொள்வதற்காக காகம் வரவே வராது. அதே போல் பல்லிகள் எல்லாருடைய வீடுகள்லையுமே இருப்பதாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்தும் கூட இருப்பீங்க. ஆனால் உங்கள் வீட்டில் பல்லியினுடைய சத்தமே கேட்கல, பல்லிகளினுடைய நடமாட்டமே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக வீட்டில் துஷ்டசக்தியினுடைய தாக்கம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே ரொம்பவுமே சாதாரண விஷயங்களாக தான் தெரியும். ஆனால் கொஞ்சம் உற்று நோக்கி யோசிக்கும் பொழுது நமக்கு முன்னேற்றம் ஏற்படலை, இந்த மாதிரியான அறிகுறி இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை நம்ம உதாசீனப்படுத்தாமல் அதற்குண்டான முயற்சி ரொம்ப சிறிய அளவில் தான் இருக்கும். அதை செய்தாலே கண்டிப்பாக நல்ல மாற்றம் ஏற்படும். இப்போ நான் சொன்ன இந்த விஷயம் உங்கள் வீடுகளில் நடக்குது அப்படின்னு சொன்னால் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் பசும்பால் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பசும்பாலை கொஞ்சம் தண்ணியோடு சேர்த்து மாவிளை தொட்டு வீட்டில் அனைத்து இடங்களுமே தெளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை பசுவிடமிருந்து கிடைக்கக்கூடிய கோமியமே இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ பக்கத்தில் மாடுகள் வைத்திருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்கக்கிட்ட கோமியத்தை நீங்கள் வாங்கிட்டு வந்து அதை ஒரு சொம்பில் விட்டு மாவிலை கொண்டு நீங்கள் அனைத்து இடங்களுமே தெளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இரண்டில் ஏதாவது ஒன்று செய்தால் கூட போதும். அதே மாதிரி வீட்டினுடைய வாசலில் பசும்பால் கொஞ்சம் அந்த நிலைவாசலில் வந்து பசும்பால் கொஞ்சம் ஊற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய குலதெய்வங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க. நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் விரட்டுவாங்க. தீய சக்திகளுடைய தாக்கத்தையும் வேற இருப்பாங்க. அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான அறிகுறி. இப்போ ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் நிறைய விதமான செடிகள் எல்லாமே வைத்திருப்போம். நல்லா தளதளன்னு வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். திடீர்னு ஒரு சில நேரத்தில் கண் பட்ட மாதிரி எல்லா செடிகளையுமே ஒன்று சேர்ந்தாப்புல பட்டு போகும். எல்லா செடிகளுமே இல்லைன்னா கூட முக்கியமான செடிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா துளசி செடி, கற்றாழை, வெற்றிலை இந்த மாதிரி தெய்வாம்சம் பொருந்திய செடிகள் இருக்குது பார்த்தீங்களா. அப்படி அந்த செடிகள் நல்லா வளர்ந்துட்டுருக்கு. திடீர்னு ஒரு சில நேரத்தில் பட்டு போகுது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக வீட்டில் தீய சக்தியினுடைய தாக்கம் வேரூன்றி இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த மாதிரியான அறிகுறி ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் கவலையே பட வேண்டாம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீடு துடைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய லிக்விட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அது எதுவாக இருந்தாலும் சரி அதை நீங்கள் தண்ணியில் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கைப்பிடி கல்லுப்பையும் கொஞ்சம் மஞ்சள் தூளையும் சேர்த்து எல்லாத்தையுமே கலந்து விட்டுட்டு நம்ம மாப் யூஸ் பண்ணி துடைக்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம முக்கி எடுத்து துடைப்போம். அந்த மாதிரி செய்யாமல் அந்த நீரை எல்லா இடத்துலையுமே தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மாப் யூஸ் பண்ணியோ இல்லை துணி பயன்படுத்தியோ நீங்கள் துடைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இதை நீங்கள் செய்துட்டு வீட்டினுடைய வாசலில் விளக்கேற்றுவீங்க அப்படின்னு சொன்னாக்கா விளக்கேற்றும் பொழுது அடியில் கொஞ்சம் வேப்பிலையை வைத்து விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்தாலே கண்டிப்பாக நம்ம மேற்கொண்ட முயற்சியின் காரணமாக தீய சக்திகள் வெளியேறும். இனி நம்ம வீட்டுக்குள்ளே என்னென்றைக்குமே தீய சக்திகள் நுழையாமல் இருக்கும். அடுத்ததாக நான்காவது முக்கியமான அறிகுறி. இப்போ நல்லா தூங்கிட்டு இருக்கிறோம், அந்த தூக்கத்தில் ஒரு கனவு வருது, நல்ல கனவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை நம்ம காலையில் எழுந்து கொள்ளும் பொழுது ஒரு புத்துணர்வாகவும் இருக்கும். இதே ஒரு திடுக்கிட்டு எழக்கூடிய விதத்தில் ஒரு கனவு வருது, பயமுறுத்தக்கூடிய விதத்தில் ஏதோ ஒரு கனவு வருது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வீட்டில் துஷ்ட சக்தியினுடைய தாக்கம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம நல்லா தூங்கிட்டு இருக்கிறோம், எதை பற்றியுமே நம்ம யோசிக்கல, ஒரு காளை மாட்டை பற்றியோ இல்லை ஏதோ ஒரு விஷ ஜந்துவை பற்றியோ எதுவுமே நம்ம யோசிக்கல. ஆனால் ஒரு காளை மாடு நம்ம வீட்டுக்குள்ளே நுழையிற மாதிரியோ இல்லை ஏதோ ஒரு விஷ ஜந்து நம்மளை கடிக்கிற மாதிரியோ இந்த மாதிரி அச்சம் தரக்கூடிய விதத்தில் கனவுகள் வருது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வீட்டில் தீய சக்தியினுடைய தாக்கம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, இப்படி இந்த கனவு வருது, உடனே நம்ம திடுக்கிட்டு எழறோம், அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல் விஷயமா நீங்கள் நெற்றியில் திருநீறு பூசிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துட்டு நீங்கள் உறங்க செல்வது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இல்லை ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு உறங்க போகிறது அப்படின்னாலும் செய்துக்கோங்க. ஆனால் மறுநாள் காலை நேரத்தில் நீங்கள் முதல் விஷயமா செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் கோவில் எந்த கோவில் இருந்தாலும் சரி, குறிப்பாக அம்மன் கோவில் இருக்குது இல்லை பைரவர் வீற்றிருக்கக்கூடிய கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கோவிலுக்கு நீங்கள் போகும் பொழுது எலுமிச்சம்பழம் ஒன்று வாங்கிட்டு போயிட்டு அந்த கோவிலில் வைத்து வணங்கிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டு வாசலில் எலுமிச்சம்பழம் வைப்போம் பார்த்தீங்களா, ரெண்டாக அறுத்து நம்ம குங்குமம் மஞ்சள் தடவி வைப்போம், இல்லை ஊசி நூலில் கோர்த்து கட்டுவோம். எப்படி நீங்கள் எலுமிச்சம்பழம் வைத்தாலும் சரி அதே முறையில் வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு வரக்கூடிய இந்த மாதிரி அச்சுறுத்தும் கனவுகள் அனைத்துமே மட்டுப்படும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வேரூன்றி இருக்கக்கூடிய தீய சக்தியினுடைய தாக்கம் மொத்தமும் வேறறுக்கப்படும். அடுத்ததாக ஐந்தாவது முக்கியமான அறிகுறி. இப்போ ஒரு சில நேரங்களில் நம்ம நல்லாவே வீட்டை சுத்தமாக தான் வைத்திருப்போம். எந்த ஒரு விஷ ஜந்துக்களும் நுழையாத மாதிரி தான் நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா வலைகள் எல்லாமே போட்டு வைத்திருப்போம். அதையும் மீறி ஒரு சில விஷ ஜந்துக்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வருது, அதனால் நமக்கு ஏதாவது ஒரு சில துன்பம் ஏற்படுது, இல்லை ஏற்படலைன்னா கூட அந்த விஷ ஜந்துவை கண்ணால் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம வீட்டில் கெட்ட சக்தியினுடைய தாக்கம் வேரூன்றி இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி விஷ ஜந்துக்கள் வந்து போகுது அப்படின்னு சொல்லும் பொழுது முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது வீட்டில் சாம்பிராணி தூபம் போடுவது அப்படிங்கிறத செய்யணும். சாம்பிராணி தூபம் போடும் பொழுது சாதாரணமாக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கட்டி சாம்பிராணி, பால் சாம்பிராணி, மூலிகை சாம்பிராணி எதுவாக இருந்தாலும் சரி, அது கூட ஒரு கைப்பிடி அளவு வெண்கடுகையும் உப்பையும் சேர்த்து நீங்கள் சாம்பிராணி போடுவது அப்படிங்கிறத செய்யணும். இந்த வெண்கடுகு சாம்பிராணியோடு சேர்த்து போடும் பொழுது ஒரு மாதிரி திரு திரு திருன்னு வெடிக்கும் பார்த்தீங்களா, அப்படி அந்த சத்தம் அந்த இடத்துல நம்ம வீட்டில் எழணும். அப்படி அந்த மாதிரியான சத்தம் வரும் பொழுதே பைரவர் குகந்தது வெண்கடுகு அப்படிங்கிறதால கண்டிப்பாக கெட்ட சக்திகள் அனைத்துமே விரைந்து வெளியேறிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த சாம்பிராணி தூபத்தை நம்ம ஒரு தடவை போட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாதுங்க. தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மூன்று நாட்கள்லையுமே சாம்பிராணி தூபம் வார வாரம் போட்டுக்கிட்டே வரணும். ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது வெண்கடுகு உப்பை வந்து நீங்கள் குறைச்சிக்கிட்டே வரலாம். இன்றைக்கி சாம்பிராணி போடக்கூடிய நாட்களில் தொடர்ந்து போட்டுக்கிட்டே வரலாம். அடுத்தது ஆறாவது முக்கியமான அறிகுறி, எப்பயுமே இல்லாத மாதிரியான ஒரு துர்வாடை நம்ம வீட்டில் வருது. அதுவும் ஒரு சில குறிப்பிட்ட நேரத்தில் இல்லை ஒரு சில குறிப்பிட்ட கிழமைகளில் தான் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அது கெட்ட சக்தியினுடைய தாக்கம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அப்படி அந்த மாதிரியான துர்வாடை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க முதல் விஷயமா எங்கேருந்து வருது, அது ஏதாவது ஒரு சில பழுதின் காரணமாக வருதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல அதை சரிப்படுத்துங்க. மீறியும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்டில் எல்லா மூலைகள்லையுமே ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் நாலு மூளை அப்படின்னாக்கா நான்கு மூலைகள்லையுமே கண்ணாடி கிண்ணத்தில் கல்லுப்பை நிரப்பி அதுக்கு மேலே ஒரு எலுமிச்சம்பழத்தை வைத்து எல்லா மூலைகள்லையுமே வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. சனிக்கிழமை இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி இந்த விஷயத்தை செய்துட்டு ஞாயிற்றுக்கிழமை இரவு இந்த கல்லுப்பையும் எலுமிச்சம்பழத்தையும் நீரில் விடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கல்லுப்பை கரைப்பதனால கரைச்சிக்கோங்க, கால்படாத இடத்துல எலுமிச்சம்பழத்தை போட்டலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் செய்து வரும் பொழுது கட்டாயமாக அந்த துர்வாடை அப்படிங்கிறது போகும். அந்த துர்வாடைக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்துமே வீட்டை விட்டு வெளியேற்றப்படும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலிமா நம்ம வீட்டில் தீய சக்திகளுடைய ஆட்டம் இருக்குது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய விதத்தில் வரக்கூடிய அறிகுறிகள் என்ன, இது எப்படி நம்ம சரி செய்து கொள்ளலாங்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.